கோயம்புத்தூர் மாவட்டம் பேரூர் செல்வபுரம் தெலுங்குபாளையத்தை சார்ந்த தினேஷ்குமார் முருகேஸ்வரி தம்பதிகள் திருமணமாகி 7 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 2 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாங்க. 2வது மாதம் வாங்கி சாப்பிட்ட அதே மாதமே நம்ம சேலத்து மகமாயி மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈண்டெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. 7 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 2வது மாதமே மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் நம்ம சேலத்து மகமாய மறக்க முடியாத அளவிற்கு மழலை செல்வத்தை, பிள்ளை செல்வத்தை நம்ம சேலத்து மகமாய் அள்ளி கொடுத்திருக்காங்க. நீங்க சொல்லுப்பா, 7 வருஷம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 2வது மாதமே மனமிறங்கி வரம் கொடுத்திருக்காங்க. அம்மாவை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 7 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இங்க வந்து இங்க வந்து இரு, இங்க பாரு, இங்க பாரு.
IVF முதற்கொண்டு எல்லாமே ட்ரை பண்ணோம். அப்போ அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்போ கரு தங்காதுன்னே சொல்லிட்டாங்க டாக்டர். நாங்கள் ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நாங்கள் இங்கே வந்தோம். இப்போ 2 மாசத்துலயே பார்த்தா கரு தங்கிடுச்சுங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கிட்டத்தட்ட எவ்வளவோ லட்சம் செலவு பண்ணோம், கிடைக்காது.
ரொம்ப இங்க பாரு, இங்க பாரு.
இந்த ஒரு 2 கும்பப்படையில எங்களுக்கு கிடைச்சிருச்சுங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். நாங்க ரொம்ப நம்பி வந்தோம். எங்க நம்பிக்கைக்கு ஈடா அந்த கடவுள் எங்களுக்கு வந்து நல்லபடியா ஒரு பெண் குழந்தையை கொடுத்திருக்காங்க. அம்மாவே எங்களுக்கு வந்து பொண்ணா பிறந்திருக்காங்க. இதுக்கு மேல எங்களுக்கு வேற இரு, இரு, இரு. அங்க பாரு.
சொல்லுங்கம்மா, அம்மாவே உங்களுக்கு வந்து மகளாக பிறந்திருக்காங்க.
மகளாக பிறந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ வந்து எவ்வளவோ முயற்சித்திருக்கீங்க, எவ்வளவோ செலவழிச்சிருக்கீங்க. நம்ம அம்மாவை தேடி வந்து 2வது மாதமே உங்களுக்கு மழலை செல்வத்தை அம்மாவே வந்து மகளா பிறந்துட்டாங்க. கரு தங்காதுன்னு சொன்னாங்களா?
ஆமாங்க. என்ன ஆச்சுன்னா கரு முட்டை சரியா இல்லை, கருக்குழாய் ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்ட்டாங்க.
சரிங்க,
அப்புறம் நாங்கள் கரு தங்கான்னு சொல்லி நாங்கள் வந்துட்டோம்.
சரிங்க, சரிங்க.
சரி, ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு மாசம் வந்து வந்தோம்.
எங்களுக்கு கடவுளோட இதுதான் உங்களுக்கு
யார்
2வது மாசம்
இருக்கிறது.
சொன்னாங்க உங்களுக்கு எங்க அம்மா இருக்காங்க?
நாங்க வந்து இதுலதான் சார், செல்லுல தான் பார்த்தோம்.
இன்ஸ்டாகிராம்லயும்
செல்லுல தான் எல்லாமே பார்த்தோம்.
இன்ஸ்டாகிராம், யூடியூப்லயே அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க.
என் மனசார சொல்லணும்னா என் வீட்டுக்காரர் வந்து நம்பிக்கை இல்லாம இந்த கோயிலுக்கு வந்தாரு.
வந்தோம்.
அவர் நான் கோயிலுக்கே வரமாட்டேன், எவ்வளவோ கோயிலுக்கு போயிட்டேன், எவ்வளவு ஹாஸ்பிட்டல் போயிட்டேன், இனி அந்த கோயிலுக்கு வரமாட்டேன்னு, என்ன நம்பி வாங்க, அவளை நம்பி வாங்க அப்படின்னு நான் வர வச்சு
எவ்வளவோ கோயில், எவ்வளவோ ஆஸ்பத்திரி போயாச்சு.
சந்தோஷமா நீங்க விடாமுயற்சி, விடா நம்பிக்கையோட நீங்க இருந்திருக்கீங்க.
ஆமா, இருந்தது.
அவர் மனசு வெறுத்துட்டாரு. ஏன்னா 7 வருஷம் போகாத கோயில் இல்ல, வேண்டாத தெய்வம் இல்ல, செய்யாத செலவுகள் இல்ல, அவர் மனசு வெறுத்துட்டாரு.
ஆமா,
அதனால வந்து அம்மா மேல நம்பிக்கை இல்லாம எல்லா தெய்வம் மேல கை விட்டுருச்சுன்னு அவளுக்கு மன வருத்தத்தோட இருந்துட்டார்.
என்னோட நம்பிக்கை.
நீங்க உங்க நம்பிக்கையோட நீங்க அம்மா வந்து மடியேந்தி மடிப்பிச்சு கேட்டு நின்னீங்க. உங்களுக்காக அவ மனமிறங்கி, உங்க வைராகியத்துக்காக மனமிறங்கி மழலை செல்வத்தை கொடுத்திருக்காங்க. அடுத்த கருவியும் உடனாக தக்க வச்சு அடுத்த உங்க குடும்பத்துக்கு நம்ம சேலத்து மகமாய் ஒரு ஆண் வாரிச வரமாக தருவாங்க. நம்ம சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. இவங்களை போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் அதே போல யாரு வேணாலும் இப்ப என்னுடைய கோயிலை பார்த்துட்டு 11 ரூபா காணிக்க கட்டுங்க, நான் அமாவாசைக்கு குழந்தை வரம் கொடுக்கறேன், என் கோயில்ல கட்டணம் கிடையாது, வாங்க வாங்கன்னு யாரு வேணாலும் வீடியோ போடலாம். அது அவங்க அவங்களோட தனிப்பட்ட சுதந்திரம். நான் அதை பத்தி எதுவும் சொல்ல வரல. ஆனா இந்த சேலத்து மகமாய ஒருபோதும் யாராலையும் வீழ்த்தவே முடியாது. ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்ச ஓர் அற்புதமான தெய்வம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒளிவிளக்கு ஏத்தி வச்ச தெய்வம். ஏன்னா லட்சக்கணக்கில் செலவழிச்சாலும் கொடுக்க முடியாத ஒரு அற்புதமான வரத்தை நம்ம சேலத்து மகமாய் கொடுத்துட்டு இருக்காங்க. மருத்துவத்துக்கு போறோம், கால் கடக்க காத்திருக்கிறோம், லட்சக்கணக்கில் செலவழிக்கிறோம். இங்க வந்து 3 மணி நேரம் 5 மணி நேரம் கியூல நின்னுதான் ஆகணும். அதே போல அம்மனை மடி சுமந்துதான் ஆலயத்தை சுத்தி வந்து கும்பப்பள்ளி பிரசாதம் வாங்கி சாப்பிடணும். அதுக்கு நாங்க தட்சணை வாங்குறோம். இல்ல சாமி எங்களால முடியல, நாங்க கஷ்டத்துல இருக்கோம்னு சொல்றவங்க கிட்ட அந்த தட்சணை கூட நாங்க வாங்குறது இல்ல. விருப்பப்படுறவங்க கிட்ட வாங்கி தான் இருக்கிறோம். அதே போல கும்பப்படையலுக்குன்னு வந்துட்டாலே அம்மன் விக்கிரகத்தை மடியில சுமந்து ஆலயத்தை சுத்தி வந்து இறக்கிட்டு தான் நீங்க கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிடணும். இல்ல நம்ம சேலத்து மகமாயி கோயிலுக்கு போனா எனக்கு 100 200 300ன்னு செலவாகுது, நாங்க வரமாட்டோம்னு நினைக்கிறவங்க தாராளமா நீங்க வீட்லயே இருந்துக்கங்க. நாங்க செலவெல்லாம் நாங்க பார்க்க மாட்டோம், எங்களுக்கு குழந்தை வரம் தான் முக்கியம், அம்மா முழு மூச்சோட நம்பி இருக்கணும்னு சொல்றவங்க அம்மன் விக்கிரகத்தை மடிக்கு சுமக்கணும்னு நீங்க நினைச்சிட்டாலே நாங்க தட்சணை வாங்குறோம். தட்சணை வாங்கி கட்டணம் வாங்கி தான் இங்க இருக்கிற எல்லா செலவுகளையும் அம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்கள் அமாவாசையில் நடக்கிற அத்தனை செலவும் நீங்க கொடுக்கிற பணத்தை வச்சுதான் செய்யறோம். முழு மூச்சோட நம்பிக்கையோட இருக்கிறவங்க மட்டும் வந்து அம்மனை வேண்டி வழிபாடு செய்யுங்க. ஓம் சக்தி பராசக்தி.